மாடு மேய்க்கிற ரெண்டு பேர் டெய்லி காலையில் எழுந்திரிச்ச உடனே அவங்க மாட்டுங்களுக்கு ஜா சாணம் அள்ளுறது, மாட்டுக்கு தீனி போடுறதெல்லாம் காலையில் போட்டுட்டு மணி பத்து பதினோரு மணிக்கு போல் மாட்டுக்கு தண்ணி காட்டிவிட்டு மாட்டை பிடிச்சிக்கிட்டு கரெக்டுக்கு மேய்க்கிறதுக்கு போகலான்ட்டு கிளம்புனாங்களாம். அங்கே வீட்டில் இருந்து கரெக்டுக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணுமா நடந்து. போயிட்டு இருக்கும்போது வெயில் பயங்கரமாக அடித்ததுனால பயங்கர களைப்பாகி போயிட்டாங்களாம். நல்லா வேர்த்து மாடுங்களும் கஸ்ஸு கஸ்ஸுன்னு இளப்பு வாங்க ஆரம்பிச்சிருச்சாம். சரி, ஏதோ ஒரு நிழல் இருந்தால் போய் இருக்கலாம், என்ன இன்னைக்குங்க இவ்வளோ வெயில் அடிக்குது, நம்மளால் இப்படியே போனோம்னா ம மயக்கம் வந்துடும், மாடுங்களும் போனால் மேயாது அப்படின்னுட்டு எங்கேயாவது மரத்து நிழல் இருந்தால் போய் தங்கலாம் அப்படின்ட்டு மரத்து நிழலை தழுவிட்டு போனாங்களாம். போயிட்டு இருக்கும்போது ஒரு கொஞ்சம் தூரத்தில் நல்லா ஒரு பெரிய மரமாக. அங்கே போன உடனே மாட்டுங்களெல்லாம் ஓரமாக நிற்க இதுன்னு வச்சுட்டு நிழலில் நிற்க வச்சுட்டு, சரி கொஞ்ச நேரம் நம்மளும் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு தலையில் கட்டு இந்த துண்டை விரித்து போட்டு படுத்துருக்குறாங்க. படுத்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் போனாங்கல்ல, அதில் ஒருத்தர், என்ன இந்த மரம், இந்த மரத்தில் ஒரு பழம் காய்ங்க கூட இல்லை சாப்பிட்ற மாதிரி, எதுக்குமே ஒரு உதவாத மரமாட்டம் இருக்குதே அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கிறாங்க. அதை கேட்ட உடனே இப்போ இன்னொருத்தர் என்ன சொல்லிருக்கிறாரு, ஆமாப்பா என்னன்னு தெரியல, இந்த மரத்தில் ஒரு காயும் காணோம், ஏதோ காய்க்கு இருந்திருந்தால் கூட பரவாயில்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். இவங்க பேசுகிறத கேட்ட உடனே அந்த மரத்துக்கு செம்ம கோபம் வந்துருச்சாம். என்னடா அவங்க நிழல் வேணும்னு சொல்லிட்டு நம்ம மரத்தை நிழலில் வந்து இருந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்து ரெஸ்ட் எடுத்த உடனே இப்போ நம்மளை வந்து உபயோகமே இல்லாதவன்னு திட்டுறாங்க, இந்த மரத்தினால எதுவுமே பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க அப்படின்னு நினச்சி அந்த மரத்துக்கு பயங்கர கோபம் வந்துருச்சாம். கோபம் வந்தோடனே அந்த மரம் வந்து அந்த மாடு மேய்க்கிறவங்களை பார்த்து, என்னை பார்த்தா நீ உத உபயோகம் இல்லாதவன்னு சொல்கிற, இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து நிழல் இல்லாமல் தானே தொலைவிட்டு வந்து எப்படா எங்கேயாவது நிழல் கிடைக்குமோ அப்படின்ட்டு வந்து உட்காந்திங்க, களைப்பாறின உடனே என்னை உபயோகம் இல்லாதவன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் நீங்கள் வந்து நீ என் மரத்து நிழலில் உட்காராதீங்க, எந்திரிச்சு இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லி கோவமாக அவங்கள அங்கேருந்து அனுப்பிச்சி விட்டாங்களாம். அந்த அப்போ அனுப்பிச்சி விட்டோடனே அங்கேருந்து அந்த மாட்டுங்களை ஓட்டிக்கிட்டு திரும்பவும் களைப்போட பயங்கர வெயில், திரும்ப முன்ன வேறு டைம் ஆகிடுச்சா, மதியானம் வேறு ஆகிடுச்சா, களைப்போட அங்கேருந்து போனாங்களாம். அப்போ தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போனாங்களாம். ஏப்பா நம்ம பாட்டு நம்ம கம்முன்னு படுத்துருந்தோன்னா நான் கொஞ்சம் நேரம் நிழலில் இருந்துட்டு போயிருந்துருக்கலாமே, நம்ம இப்படி பேசுனதுனால நமக்கு தானே அனர்த்தம் அப்படின்னுட்டு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இன்னொருத்தர் சொன்னாராம், யாரையும் வந்து தப்பாட்ட சொல்லக்கூடாது, உபயோகம் இல்லாதவங்கன்னு சொல்லக்கூடாது, ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் உபயோகப்படுவாங்க அப்படின்னு சொன்னாராம்.